கொடைக்கானலில் படகு சவாரி செய்வதற்கு வெகு நேரம் காத்திருந்து செல்லும் சுற்றுலா பயணிகள் புதிய படகுகள் கண்காட்சி பொருளாக மட்டுமே காணப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. இந்நிலையில் கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகளை அதிகம் கவரும் வகையில் கொடைக்கானல் நகர் பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர ஏரி இருந்து வருகிறது. இந்நிலையில் கடந்த வருடம் முதலமைச்சர் அவர்களால் காணொலியின் மூலம் கொடைக்கானல் நகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள புதிய படகு குளம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகளின் பயன்பாட்டிற்கு புதிய படகுகள் கொண்டுபட்டது. சுற்றுலா பயணிகள் நட்சத்திர ஏரியில் படகு சவாரி செய்வதற்கு அதிகம் வரும் நிலையே குறைந்தபட்சம் படகுகள் மட்டுமே பயன்பாட்டிற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள படகுகள் பயன்பாட்டிற்கு வராமல் பராமரிப்பு இன்றி நீரில் மூழ்கி சேதமடைந்து வருகிறது. இதனால் சுற்றுலா பயணிகள், வயது முதிர்ந்தவர்கள், குழந்தைகள் என வெகு நேரம் காத்திருந்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டு வருகிறது. பயன்பாட்டிற்கு வராத சேதமடைந்து வரும் படகுகளை பராமரித்து சுற்றுலா பயணிகள் பயன்பாட்டிற்கு கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்து வருகிறது.